வணக்கம் and welcome to the show interesting info. April 16 இன்னைக்கு World Voice Day அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறாங்க. வாய் உள்ள புள்ள போச்சு அப்படின்னு நம்ம ஊரோட பழமொழி. ஏன்னா பேசி பேசி ஆட்சியை கவுக்குற அளவுக்கு பயங்கர டேலண்டான ஆளுங்க நம்ம. அதனால தான் உலகம் ஃபுல்லாக நம்ம வாழ்ந்துருக்கிறோம். ரைட் விடுங்க, அவுட் ஆஃப் the டாபிக்கான விஷயத்துக்கு வந்துருவோம். இப்படி இந்த வாய்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உலகத்தினுடைய முதல் ஊடகம். நம்ம ஒருத்தவங்ககிட்ட ஒரு உணர்வுகளை ஷேர் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப எளிமையான வேவாய் தான் இருந்திருக்கு. ஸோ அந்த ஆதி காலத்துலேருந்து இருந்ததுனால அதை ஒரு செலிப்ரேட் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டோலரிஜாலஜிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இந்த டாக்டர்ஸு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கழுத்து அறுவை சிகிச்சையிலேருந்து தலையில் இருக்கக்கூடிய பல பாகங்களை வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறதோ இல்லை அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது இந்த மாதிரியான வேலைலாம் பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டேட்டை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு 1999 ஃபஸ்ட் டைமாக இதை உருவாக்குறாங்க. ஸோ நம்மளுடைய அந்த குரல் மடிப்புகளில் இருக்கக்கூடிய அந்த பேஸை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வாய்ஸ்ன்ற ஒரு விஷயமே வருது. நாங்களும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கோம், அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றதுக்கு வெளிப்படுத்துறதுக்காக உருவாகலாம் தெரில. பட் வாய்ஸுக்காக ஒரு டே உருவாக்கிறாங்கப்பா. அப்படி உருவாக்குறனால தான் பார்த்தீங்கன்னா World Voice Day அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறோம் ஏப்ரல் 16. நெக்ஸ்ட் டென்மார்க்கில் மார்க்ரேட் ராணியினுடைய பர்த்டேவை இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இவங்களுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு வரலாறு இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 வருஷமாக இவங்க ராணியாக அந்த நாட்டில் இருந்துங்கிறாங்க. 1972லேருந்து 2024 ஜனவரி வரைக்கும் இருந்தாங்க. இவங்களுடைய அந்த வருகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவங்க நாட்டில் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா ஒரு புது ரெவல்யூஷனை கிரியேட் பண்ண மாதிரி ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா இவங்க இருந்த அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா யாருமே இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ராணி ஒரு ராஜ்யத்தை பண்ணதே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் என்ன ஆகுதுன்னா இவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு 3 குழந்தைங்க, அந்த 3மே வந்து பொம்பளை குழந்தையா பிறந்துடுறாங்க. வேறு வழியே இல்லை, என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் நம்ம ராஜா ஆட்சின்றது எப்படி நம்ம கொண்டு வரதுன்னு சொல்லி யோசிச்சிருந்த சமயத்தில் தான் சரி முடிவை மக்கள்கிட்டே ஊற்றலாம்னு சொல்லிட்டு வாக்கெடுப்பு அப்படின்றது 1953 நடத்துகிறாங்க. அந்த வாக்கெடுப்பில் மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு ராணியும் ஓகே தாங்க, எவ்வளோ நாள் தான் ராஜாவே ஆண்டுனுக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் வந்தாங்களா என்ன இதெல்லாம் தெரில. சரின்னு சொல்லிட்டு ராணியை ஓகே பண்ணாங்க. அப்படி ராணி முத முறை அந்த மார்கரெட் ராணி 1972லேருந்து 2024 ஜனவரி வரைக்கும் ஆண்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா போதும்ப்பா ரொம்ப வயசாயிருச்சு, அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லிவிட்டு அவங்க வந்து அப்படியே ரிட்டையர் ஆகிட்டாங்கப்பா. 1588வது வருஷம் நடந்திருந்த சமயத்தில் ஒரு ராஜா அவங்க ஊரில் இருந்துக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 59 வருஷம் ஆண்டுகிறாரு. அதுதான் அவங்க நாட்டிலுடைய அதிக வருஷங்கள் ஆண்ட ஒரு பர்சனாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மார்கரெட் ராணி 2 இவங்க தான் பார்த்தீங்கன்னா 52 வருஷம் இந்த நாட்டை ஆண்டுகிறாங்க. அப்படிப்பட்ட பெருமையான ஒருத்தவங்களுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா மார்கரெட் 2 ராணியினுடைய பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க Denmark April 16. Next remembrance of chemical attack day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இந்த டேவை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் பார்த்துருப்போம் குர்திஸ்தான் மக்களை பற்றி. இன்றைக்கி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். ஸோ இந்த டே அப்படின்றது எதுக்காக உருவாக்கிருக்காங்க அவங்க நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்ஃபால் ஜியோனசைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் ஒன்று நடந்தது, இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த சதாம் ஹுசேனோட ஆதரவாளர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய குர்திஷ் மக்களுக்கும் கிட்டத்தட்ட 1,82,000 பேர் அதில் இறந்து போனாங்க. அப்படி அந்த பிரச்சனை அந்த போர் நடந்துருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரசாயன தாக்குதலை வந்து அந்த சதாம் ஹுசேனுடைய ஆதரவாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய குர்திஸ்தான் மக்கள் மேலே பண்ணாங்கப்பா. இதில் வந்து கிட்டத்தட்ட 400 பேர் வந்து இறந்துருக்கலாம். அதுலேயும் நிறைய பெண்களும் குழந்தைங்களும் அடங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்ட ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்ததுக்கப்புறம் அந்த இனப்படுகொலை பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 90% கிராமத்தை இந்த குர்திஸ்தானில் வந்து அழிச்சிட்டாங்க அவங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாலிசன் அப்புறம் ஷேக் வாசன் அப்படின்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த நாளில் ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் முறையாக ரசாயன தாக்குதல் அப்படின்றது ஒன்று பண்ணாங்க. ஸோ அதை நினைவு கூறணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிமெம்பரன்ஸ் கெமிக்கல் அட்டாக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க குர்திஸ்தான் மக்கள் ஏப்ரல் 16. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி எமான்சிபேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு கொலம்பியாவில் ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்கப்பா. இது வந்து உலகத்தினுடைய அடிமைத்தனம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்கும் அழிஞ்சிருச்சுன்னு தெரியும், ஒழிஞ்சிருச்சுன்னு தெரியும். பட் இதுக்கு ஒரு பெரிய பேஸு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா 1860 ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் வந்து ஜனாதிபதியாக மாறுறார். ஏன்னா இப்போ ஒரு விஷயத்தை நம்ம மாற்றணும் அப்படின்னா அந்த மாற்றக்கூடிய இடத்துக்கு நம்ம போனால் தான் அதை பண்ண முடியும். ஸோ அப்படி தான் இந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் வந்து நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆனதுக்கப்புறம் இந்த அடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் சைன் போட்டுனே வராரு. அப்படி 1863 ஃபஸ்ட் டைமாக ஒரு சைன் வந்து இந்த கொலம்பியாவுக்கு போடுறாங்க. அப்படி போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு $300 வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி நிறைய மாற்றங்கள் அப்படின்றது உருவாக ஆரம்பிச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகம் முழுக்க அந்த அடிமைத்தனம் ஒழிஞ்சதுக்கு ஃபஸ்ட்டு சைன் அப்படின்னு இதை பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாள் தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்தது, அடிமைத்தனம் ஒழிஞ்சு அதனால தான் பார்த்தீங்கன்னா எமான்சிபேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு கொலம்பியா ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க 2000லேருந்து ஏப்ரல் 16. நெக்ஸ்ட் டே Lawyers Day அப்படின்னு சொல்லிட்டு பல்கேரியா ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் அப்படின்றது 1876 ட்ரெனவோ கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெல்ஜியத்தினுடைய சட்டத்திட்டங்களை பேஸாக வச்சு உங்க நாட்டுக்கு சட்டத்திட்டங்கள் உருவாச்சு. அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜ்யமானது இவங்களுக்கு உருவானதுக்கப்புறம் ரஷ்யாவினுடைய ஒரு அதாவது சோவியத் யூனியனோட ஒரு பெரிய ஒற்றுமையும் அட் the same time அவங்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது அந்த பக்கத்தில் இருந்தது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இது நமக்கு செட் ஆகலையேன்னு சொல்லிட்டு அந்த சோவியத் யூனியன் அந்த கான்ஸ்டிடியூஷனை மாற்றிட்டாங்க, சட்டத்திட்டங்களை. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 1991 மறுபடியும் அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷன்றது உருவாகுதுப்பா. ஸோ இந்த மாதிரி மாறி நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் மாறிடுச்சு. பட் இருந்தாலும் அங்கே வந்து டிசம்பர் 4ஆம் தேதி ஃபஸ்ட் டைம் லாஸ்ட் டேன்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பார்த்தவங்களாம் அது பாருங்க, நம்ம சட்டத்திட்டங்கள் தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுகிறோம், அதான் நம்ம டிபார்ட்மெண்ட்டு. அது முதல்ல எப்போ உருவாச்சோ அந்த டேட் சூஸ் பண்ணுறது நியாயமாக இருக்கும், மாறின டேட்டெல்லாம் நம்ம சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஃபஸ்ட் டைம் அந்த ட்ரனோவா கான்ஸ்டியூஷன் நடந்தது இல்லையா, ஸோ அதை நினைவு கூர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளை சூஸ் பண்ணி Lawyers Day அப்படின்னு சொல்லிட்டு பல்கேரியா ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் 16. நெக்ஸ்ட் டே ஹோலோகாஸ்ட் நினைவு தினம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு டே வந்து ஹங்கேரி அனுசரிக்கிறாங்கப்பா. இந்த பகுதியில் ஜெர்மனுடைய அந்த ஆக்கிரமிப்பு இந்த சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் சித்திரவதை முகாம்களை கொண்டு போய் எல்லாரையும் கொல்லணும் அப்படின்றது அவங்க மைண்ட் செட்டாக இருந்தது. பட் ஆனால் அப்போ ஒரு பெரிய ஆளாக இருந்த ரீஜென்ட் மிக்லோஸ் ஹார்த்தி அப்படின்ற ஒரு பர்சன் ஹங்கேரியிலேருந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இவங்களெல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு இவங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரயில்வே ட்ராக்லாம் க்ளீன் பண்ணுறது, கனி வெடிகள்லாம் துவச்சி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகளுக்கு யூஸ் பண்ணி இருந்தார். பட் ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஜெர்மன் இந்த இத்தாலியோட இவங்க வந்து என்ன தான் ஃப்ரெண்ட்லியாகவே இருந்தாலும் அவங்க போட்ட ரூல் வந்து இவங்களுக்கு வருது 1944 என்ன ரூல்னா, இந்த யூதர்கள் எல்லாரையும் அப்புறம் ஒரு சில குறிப்பிட்ட பேர்லாம் என்ன பண்ணுங்க, நீங்கள் நாடு காத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியே இல்லாமல் அந்த மாதிரி பண்ணுறாங்க. பண்ணும்போது கிட்டத்தட்ட 70% மக்கள் திரும்பி வரவே இல்லையாங்க. ஸோ அப்படி ஒரு இனப்படுகொலைன்றது அந்த சமயத்தில் இருந்தது. அதை நினைவு கூர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹோலோகாஸ்ட் நினைவு தினமாக வந்து ஹங்கேரியை அனுசரிக்கிறாங்க ஏப்ரல் 16. நெக்ஸ்ட் போலீஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மேனியா ஒரு டே. இது ஃபஸ்ட் டைமாக அவங்களுக்கு காவல்துறை சட்டங்கள்லாம் இருக்கும்ல, இவங்களுக்குலாம் இந்த உரிமை இருக்குது, இதெல்லாம் இவங்க பண்ணலாம், இதெல்லாம் அவங்க பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அந்த சட்டத்திட்டங்கள் 2001 ஃபஸ்ட் டைம் வந்து ஆர்மேனியா போட்டாங்க. ஸோ அந்த நாளை சூஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி அந்த வேலையை செய்யக்கூடியவங்களை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக மாற்றிடலாம்னு சொல்லிட்டு போலீஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மேனியா ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் 16. வாழ்க்கையோட ரகசியங்களில் ஒன்று, எதையுமே நம்ம தேடி அடைஞ்சதுக்கப்புறம் அது தேடும்போது இருந்த ஆர்வம் அடைஞ்சதுக்கப்புறம் இருக்கிறது இல்லை. மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிறாரு. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் பாண்டிய. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி interestinginfo.